கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். மாவட்ட ஆட்சியரை மதிக்காத, சட்டமன்ற உறுப்பினரை மதிக்காத, பாராளுமன்ற உறுப்பினரை மதிக்காத ஒப்பந்ததாரரை கண்டிக்கிறோம். உள்ளாட்சி பிரதிநிதி
ஒரு நாளைக்கு டாடா ப்ராஜெக்ட் என்ற பேர்ல சுமார் இருநூறு முந்நூறு வாகனம் கனரக வாகனங்கள் போகுது. அதுவும்
கேளுங்க சார், சார் அரசாங்க வேலைக்கோ அவங்களுடைய ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கோ இடையூறு நாங்க இல்லை. நல்லா விலை டூ வீலருக்காவது வழி விடுங்கன்னு கேட்குறாங்க. எத்தனை மணி நேரமா நாங்க கேட்ல இருக்கிறோம் தெரியுங்களா? அந்த கேட்டில் நின்று காவல்துறை சொல்லுமா டூ வீலருக்கு வழி விடுங்கன்னு? சொல்ல முடியாது இல்லைங்களா? வாகன ராத்திரி பத்து மணிக்கு மேல அனுப்புங்க, மூணு மணியோட நிறுத்திக்கிறீங்க. இதுதான் ஐயா, இரவு பத்து மணிக்கு மேல போங்க.
இந்த வண்டியை நைட்ல பத்துல இருந்து நாலு மணி வரையும் ஓட்டுவாங்க ஹெவி வெஹிக்கிள்ஸ். காலையில ஆறு மணிக்கெல்லாம் அந்த பூமி மிஷின் இருக்குல்ல கிளீன் பண்றது, அது அங்க இருந்து ஆரம்பிச்சு இது வரையும் பண்ணுவாங்க. அது இல்லாம வாட்டர் ஓகேவா சரியா, அங்க ஒரு ஆள் செக்யூரிட்டி போடுவாங்க. அப்படி நாளைக்கு மீறி இது மாதிரி வந்துச்சுன்னா எல்லா வெஹிக்கிளும் சீர்படுத்து குன்னும் குழியுமான சாலைகளை சீர்படுத்து சீர்படுத்து நடவடிக்கை எடு.
செக்யூரிட்டி செக்யூரிட்டி ஒரு ஆள் சொல்லியிருக்கிறாங்க. சீர்படுத்து சீர்படுத்து குன்னும் குழியுமான சாலைகளை சீர்படுத்து சீர்படுத்து. இனிமேல் இரவு பத்து மணியிலிருந்து விடியற்காலை மூன்று மணி நான்கு மணி வரையுமே பயன்படுத்திக் கொள்கின்றோம். பகல் நேரங்களில் கனரக வாகனங்கள் இந்த சாலை வழியாக பயணிக்காது என்ற உறுதிமொழியை அளித்திருக்கின்றார்கள். ஒன்று.
உங்க வீட்டுல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டுல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
கனரக வாகனங்களை கனரக வாகனங்களை பகல் நேரத்தில் விட மாட்டோம். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
கண்டிக்கிறோம், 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 மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கிறோம், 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 ஒப்பந்ததாரரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மேம்பால ஒப்பந்ததாரரை கண்டிக்கிறோம். எந்த அடிப்படை வசதி இல்லாமலும் வளர்ச்சி மேம்பாலம் அமைக்கும் ஒப்பந்ததாரரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், நெடுஞ்சாலைத்துறையினரை கண்டிக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரை மதிக்காத, சட்டமன்ற உறுப்பினர் மதிக்காத, உள்ளாட்சி பிரதிநிதிகளை மதிக்காத ஒப்பந்ததாரரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். மாவட்ட ஆட்சியரை மதிக்காத, சட்டமன்ற உறுப்பினரை மதிக்காத, பாராளுமன்ற உறுப்பினரை மதிக்காத ஒப்பந்ததாரரை கண்டிக்கிறோம். உள்ளாட்சி பிரதிநிதிகளை மதிக்காத ஒப்பந்ததாரரை கண்டிக்கிறோம். அடிப்படை வசதிகளை செய்துவிட்டு இந்த பணிகளை மேற்கொள்ள கேட்டுக்கொள்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். தடை செய், தடை செய். கனரக வாகனங்களை அரியன் வயல் பகுதியிலே பகல் முழுவதும் தடை செய். சீர்படுத்து, சீர்படுத்து. குண்டும் குழியுமான சாலைகளை சீர்படுத்து, சீர்படுத்து. அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. தூசு பாசை அப்புறப்படுத்து. பாதிக்கின்றோம், பாதிக்கின்றோம். பொதுமக்கள் நாங்கள் பாதிக்கின்றோம், பாதிக்கின்றோம், பாதிக்கின்றோம். குழந்தைகள் நாங்கள் பாதிக்கிற ரக வாகனங்களை பகல் முழுவதும் தடை செய், தடை செய், தடை செய். கன ரக வாகனங்களை பகல் முழுவதும் தடை செய். சீர்படுத்து, சீர்படுத்து. குண்டும் குழியுமான சாலைகளை, விபத்து ஏற்படுத்தும் சாலைகளை, மரண படு குழிகளை சீர்படுத்து, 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 சீர்படுத்து. சுரங்க பாதை பணியை விரைந்து எடுத்து, விரைந்து எடுத்து. சுரங்க பாதை பணியினை
சார், ஒரே ஒரு போலீஸ்காரர் வந்தாரு, செல்ஃபி எடுத்து நான் இங்க இருக்கேன்னு போயிட்டு போயிட்டாரு சார்.
டிராபிக் ரூல்ஸை கடைபிடிக்கிறதே கிடையாது.
டிராபிக்ல ஒவ்வொரு நாளும் பல அவஸ்தைப்படுறோம் சார். இல்ல சார், நிப்பாட்ட மாட்டேன்றாங்க சார். வேற வழி இல்லை
ஒரு ரோடு ஒர்க் நடக்குது சார். சார் ரோடு ஒர்க் நடக்குது. ரோடு ஒர்க்கை சுத்தி ஏதாவது ஒண்ணு சாலையை சரி பண்ணிட்டாங்களா பாருங்க. மாற்று வழி ஏற்கனவே போய்கிட்டு இருந்தாங்களா, அஞ்சு புளிய மரம் வழியா போயிட்டு இருந்தாங்களா, அங்க போலாம். இங்க மெயின் ரோட்ல இருந்து அப்படியே கட் பண்ணி உள்ள போக சொல்லுங்க. இங்க வேண்டவே வேண்டாம், தாராளமா போலாம். அது ஏதோ வழியை சரி வழி வந்து அங்க ஏதோ அடைச்சிருக்காங்க மழை பெஞ்சனால, அதனாலதான் இப்ப தடை பண்ணி நிக்குதாங்க. அதை கிளியர் பண்ணி போட்டோம். வண்டி வரக்கூடாது சார், அவ்வளவுதான் சார். வண்டி வரக்கூடாது. ரெண்டாவது, இந்த டாடா ப்ராஜெக்ட் நடக்க முடிக்கிற வரைக்கும் இந்த வழியை வந்து க்ரூமிங் மிஷின் வச்சு கிளீன் பண்ண சொல்லுங்க.
அவ்வளவுதான், ஸ்லோவாவும் போல அனாவசியமா ஓட்டுறானுங்க வண்டியை.
எப்படி சார் மூக்கு வாயெல்லாம் எரியுது சார் ஒவ்வொரு நாளும்.
ஸ்கூல் பசங்க போகுது, வேலைக்கு போறவங்க, பழவேற்காட்டுல இருந்து வர கொளுத்து வேலைக்கு இங்க அவனும் கேட்ல மாட்டான். எவ்வளவு கஷ்டம்
அதுதான் சார், இதுக்கு எங்களுக்கு தீர்வு எழுதி கொடுங்க. நாங்க அதை பேனர் அடிச்சு ஒட்டிடுறோம். எங்களுக்கு வந்து பகல் நேரம் வரக்கூடாது, ஆறு டு பத்து வண்டி வரக்கூடாது. கீழே உட்காருங்க, உட்காருங்க சார், வண்டி விட மாட்டோம்.
அதுக்கும் சேர்த்து தான் பண்றோம், எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பண்றோம்.
அந்த வண்டி ரோடு
சாலை இவ்வளவு பெரிய ரோடே சரியில்லை சார். ரோடே சரியில்லாம இவ்வளவு பெரிய
சார் எங்களோட கோரிக்கை பெருசெல்லாம் கிடையாது சார், அஞ்சு தான், அஞ்சு கோரிக்கை தான். அந்த அஞ்சு கோரிக்கை எங்களுக்கு எழுதி கொடுத்துருங்க
பெரிய வண்டி நிப்பாட்டிக்கலாங்க. இப்போ அவனாண்ட நான் பேசி நம்ம பண்ணலாங்க. இப்போதைக்கு நம்ம பஸ் போகட்டுமே.
சார். பஸ் எல்லாம் போறதுக்கு தான் நாங்க அலோவ் பண்ணோம், யாரும் மதிக்கலையே. இந்த ஏரியா மக்களை சுத்தமா எந்த மதிப்பு மதிக்கல. அதான் சார் எங்களுக்கு எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுத்துருங்க சார், எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுத்துருங்க, நாங்க கலைக்கிறோம், அவ்வளவுதான்.
உண்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தடை செய், தடை செய், கன ரக வாகனங்களை தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். கனரக வாகனங்களை தடை செய், தடை செய்.
சீர்படுத்து, சீர்படுத்து, நெடுஞ்சாலையை சீர்படுத்து, சீர்படுத்து, சீர்படுத்து.
சீர்படுத்து, சீர்படுத்து, நெடுஞ்சாலையை சீர்படுத்து, சீர்படுத்து.
ஏடி ஈ கே சொல்லி சொல்லி அந்த வேலையை நிப்பாட்டிடுறேன் முதல்ல. வேலை இல்லைங்க, அவங்க விடுங்க சார். சார் அது வேற சார், அது டாட்டா இந்த வண்டி போகட்டும், அதை விட்டுருங்க. இப்போ அதுக்கு ஹெச்ஆர் வர அவன் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
மழை பெஞ்ச அன்னைக்கு கட் பண்ணி பண்ணி போய் நாங்க எல்லாம் படுத்து எல்லாம் பேசணும். அது பண்ணவே மாட்டேங்கிறானுங்களா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தடை செய், தடை செய், கன ரக வாகனங்களை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், கன ரக வாகனங்களை தடை செய், தடை செய், பாதிக்கிறோமே, பாதிக்கிறோமே, பெண்கள் நாங்கள் பாதிக்கிறோமே, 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 குழந்தைகள் நாங்கள் பாதிக்கிறோமே, சாகுறோமே, சாகுறோமே, தினம் தினம் சாகுறோமே, தெரியலையா, தெரியலையா, அதிகாரிகளுக்கு தெரியலையா?
தடை செய், தடை செய். கனரக வாகனங்களை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். கனரக வாகனங்களை தடை செய், தடை செய். பாதிக்கிறோமே, பாதிக்கிறோமே. பெண்கள் நாங்கள் பாதிக்கிறோமே, பாதிக்கிறோமே, பாதிக்கிறோமே. குழந்தைகள் நாங்கள் பாதிக்கிறோமே. சாகுறோமே, சாகுறோமே. தினந்தோறும் சாகுறோமே.
தூசு மண்ணு உங்களுக்கு தெரியலையா? முடியல, முடியல, முடியல. அரியன் வயல்ல வாழ முடியல,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றோம், நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினரை மதிக்காத, சட்டமன்ற உறுப்பினரை மதிக்காத, மாவட்ட ஆட்சித்தலைவரை மதிக்காத ஒப்பந்ததாரரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். டாடா குழுமத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ரயில்வே மேம்பால பணி நடந்து கொண்டிருக்கிறது.
திருவள்ளூர் மாவட்டத்துல மீஞ்சூர் அரியன்வாயல் பகுதியில் காற்று ரோட்ல ஒரு நாளைக்கு டாடா ப்ராஜெக்ட் என்ற பேர்ல சுமார் இருநூறு முந்நூறு வாகனம் கனரக வாகனங்கள் போகுது. அதுவும் அதிகமான பாரம், அதிகமான பாரம். அதாவது முறையா தார்பாய் போடுறது இல்ல, சாலை எங்க சாம்பலை கொட்டிட்டு போறாங்க. இந்த சாம்பலை அப்புறப்படுத்துறது கூட எந்த நடவடிக்கையும் இல்லை. சாதாரணமா தண்ணி அடிக்கிறது கூட கிடையாது, பண்ண மாட்டேங்கிறாங்க. இதனால இங்க இருக்கிற வியாபாரிகள் பாதிக்கிறோம், குழந்தைகள் பாதிக்கிறோம், வயசானவங்க பாதிக்கிறோம். எல்லாருடைய எல்லாருடைய உடம்புலையும் கடந்த இரண்டு நாட்களாக டஸ்ட் போய் வியாதிகளுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இதை முறைப்படுத்துறோம். பகல் நேரத்துல இந்த வண்டி முழுக்க முழு நாள் இந்த மாற்று வழி இருந்தாலும் அதாவது தூரங்கள் கணக்கு பண்ணிட்டு இவங்க இப்படி வராங்க. இந்த பக்கம் அது குறுகலான பாதை, மேம்பால பணி நடந்துட்டு ஒரு பக்கம், அதுல டிராபிக் ஆகுது, சப்வே இல்ல. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் இருபதாயிரம் டூ வீலர் போகுது. ஆனா இதுக்கு எந்த ஏற்பாடும் செய்யாம ஒப்பந்ததாரர் பணியை மந்திரமா மத்திரமா நடத்துறாரு. ரெண்டாவது, கடந்த மூ ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரயில்வே துறை அதிகாரிகள் வந்து சப்வே அமைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா இது நாள் வரையும் ஒரே ஒரு கல் கூட எடுத்து வைக்கல. இப்படி தினந்தோறும் நாங்க வாழ்றதுக்கு தகுதி இல்லாத அரியன்வாயலா மாறிக்குது. அதை அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போறதுக்காக தான் இந்த சாலை மறியல் செஞ்சுட்டு இருக்கிறோம். இங்க அரியன்வாயல் பகுதி மக்கள்ல எல்லா கட்சிகளும் பொதுமக்களும் சேர்த்து இந்த சாலை மறியல் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆமா, எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, மீஞ்சூர் பகுதிகளில் அரியன்வாயல காற்று ரோட்ல இருந்து இந்த பக்கம் பகல் நேரங்கள்ல இல்ல, இரவு நேரங்கள்ல கூட வேண்டாம், இரவுல கூட வேணாம். இந்த இரவு நாள வந்தா பகல்ல வருது, இரவுல வந்தா கூட இந்த சாம்பலை அப்புறப்படுத்துறது கிடையாது. ஏன்னா எங்களை இந்த சாலையை ஒட்டி தான் ஐநூறு குடும்பங்கள் வச்சுக்கிறாங்க. அது இல்லாம அது இல்ல அது இல்லாம இந்த பக்கத்துல பழவேற்காட்டுல இருந்து மீஞ்சூர் வரையும் வர எல்லா பொதுமக்களும் இந்த ரயில்வே ஸ்டேஷனை பயன்படுத்துறாங்க. ஒரு எல்லாருமே பாதிக்கிற இந்த மிகப்பெரிய பிரச்சனையை தமிழக அரசு, மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு ஒரு நிரந்தர தீர்வு காணணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த மேம்பால பணிகள்ல சாலை அமைச்சிருக்காங்க. அது பார்த்தா ஒரே நாள்ல போடுறாங்க, ஒரே நாள்ல குண்டு குழிமா மாறுது. தினந்தோறும் யாராவது ஒருத்தர் அதுல விழுந்துட்டு இருக்காங்க, அடிபடுறாங்க, கம்ப்ளைண்ட் ஆக மாட்டேங்குது. குழந்தைகள் கொண்டு போறாங்க. ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொண்டு போறாங்க. இப்ப இதுக்கெல்லாம் யார் பாதுகாப்பு? யார் பாதுகாப்பு? நான் ஒரு மக்கள் பிரதிநிதி தான், இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அரசுடைய கவனத்தை கொண்டு போனோம். மாவட்ட ஆட்சியர் ஒண்ணுக்கு முறை மூன்று முறை வந்து பாத்துக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் பாத்துக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் பாத்துக்கிறாங்க, எல்லாருமே பாத்துக்கிறாங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாம இருக்குது. இந்த சாலை மறியல் மூலியமாக இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணுறதுக்காக எங்களுடைய கோரிக்கை.
என் பேர் அபுபக்கர்.
என் மெயின் அரியன்வாயல் இதுல இருக்கு. நாங்க ரொம்ப நாள் இப்போ எங்களால வசிக்க முடியல, இங்க இந்த- இந்த இடத்துல இருக்க முடியல எங்களால.
உட்காருங்க. டாட்டா ஒட்டடா
குழந்தைங்களுக்கெல்லாம் இரும்பல், ஒரே சளி. டாக்டர் என்ன சொல்ல, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, ஃபுல்லா மண் இருக்கு வயித்துல குழந்தைங்களுக்கு, ஒரே வாமிட்டு, ஜுரம், ஜுரமே நிக்கல.
உட்காரு, கீழே
அதனால தயவு செய்து உடனடியா நடவடிக்கை எடுத்து இந்த மண்ணு வண்டி லாரி எல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லாத எங்களுக்கு இதை தடை செய்து கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப நன்றி, நல்ல மிக்க நன்றி. நான் உங்களுக்கு த- கவனத்தோட கேட்கறேன்.
அக்கா, அண்ணா, ஒத்த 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 அண்ணா அண்ணா
என் பேர் ஷமீம்.
நைட்டு கூட போக கூடாதுங்க.
தண்ணி விட்டுட்டு ப்ளஸ் ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரே நிமிஷம் இல்ல இல்ல சார், ஒரே நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்.
சார். நீங்க ஒன் ஹவர் உட்காருங்க சார். இங்க அரியன்வாயல்ல ஒன் ஹவர் உட்காருங்க கடையில. ஒன் ஹவர் உட்காருங்க
நீங்க டஸ்ட் மிஷின் வண்டி ஆஃபீஸர் ரோடு ஏதோ டேமேஜா இருக்கு, அந்த ரோடையும் சரி பண்ணி மேல ரோடு சரி பண்ணி எனக்கு தார் சாலை ஒரே ராத்திரி மழை பெஞ்சுன்னா அது பள்ளமாயிடும்.
ரோடு
இதுல ரெண்டு ப்ராஜெக்ட் இருங்க வரேன்.
பள்ளமாயிடுச்சு
இதுல ரெண்டு ப்ராஜெக்ட் நடக்குது. ஒன்னு வந்து ரயில்வே ப்ராஜெக்ட் நடக்குது, இன்னொன்னு வந்து டாட்டாக்கு உள்ள நடக்குது. சார், நான் வந்து வணிகர் சங்க டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர். இங்க என்னென்ன வேலை நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். நான் சொல்ற விஷயத்தை கேளுங்க.
ரெண்டு வண்டியில
பப்பாத்து வேலையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் சார். நான் ஐயா நான் டைரக்டர் சொல்றேன் கேளுங்க.
ஒரு ப்ராஜெக்ட் ரயில்வே, ஒரு ப்ராஜெக்ட்
சார் இல்ல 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 சார் சார்
நாங்க இங்க கேளுங்க சார். சார், அரசாங்க வேலைக்கும் அவங்களுடைய ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கும் இடையூறு நாங்க இல்லை, நல்லா விளங்கிக்கிறங்க. பொதுமக்களுக்கு இடையூறு வந்ததுன்னா விடுறதா இல்லை. ஏன்னு கேளுங்க. இருங்க வரேன் சார். சார் ஐயா நாங்க பேசி முடிக்கல.
சார், ஆல்டர்னேட்டிவ் வழி இருந்துச்சா இல்லையா? ரெண்டு நாள்
இந்த மேம்பாலம் போடுறாங்கல்ல, ரெண்டு பக்கமும் எவ்வளவுதான் நாங்க மண்ணு மண்ணுன்னு போடுங்கன்னு போட்டு இருக்கிறது.
அதுதான் சார் நான் சொல்றேன். அந்த ப்ராஜெக்ட் நாங்க பண்ணவே இல்லை.
இல்ல இல்ல நீங்க பண்ணல சார்.
நீங்க பண்ணல எங்களுக்கு தெரியும்.
மேம்பாலம் நாங்க பண்ணவே இல்லை.
உங்க வெஹிக்கிள் வருது இல்ல சார். சார் நீங்க பண்ணல
அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு நாங்க பல முறை தகவல் தந்தோம்.
நீங்க
செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி இருக்கு.
இப்போ நீங்க சொல்ற ப்ராஜெக்ட் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது.
சார். நீங்க நீங்க சொல்றேன்
சரி,
ஒரு நிமிஷம். ரயில்வே
சார், இருங்க சார்.
ஆனா எங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இருக்கு.
நீங்க இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல இருங்க, நான் கேக்குறேன்.
ரயில்வே ப்ராஜெக்ட் தனியா பண்றாங்க.
எப்பயுமே உங்க வண்டியால தான் சார் டேமேஜ் ஆகுது ரோடு.
இல்ல
இந்த ஒரு
உங்க
எங்களுக்கு எங்களுக்கு
பொறுப்புள்ள அதிகாரி மாதிரி பேசுங்க சார்.
வண்டியால தான் டேமேஜ் ஆகுது
சார். நேத்து ஃபுல்லா ஓடிச்சு
ஐயா
டாடா
வண்டி சார்,
இருங்க வரேன்.
சார்பா வந்திருக்கிறீங்க நீங்க.
தனியா இருந்துட்டு போகுது சார். எங்களுக்கு வண்டி
உங்களுக்கு என்ன
இல்ல
வரக்கூடாது சார்,
பிரச்சனைன்னு கேளுங்க.
இல்ல இல்ல இருங்க
உங்களுக்கு என்ன
சுத்தமா வரக்கூடாது
சார்.
பிரச்சனைன்னு கேளுங்க.
இருங்க வரேன் இருங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இல்ல
அதை கேட்காம சரி பண்றது சமாளிக்கிறதுல இருக்கக்கூடாது.
இங்க கேளுங்க ஐயா. ஐயா
சார்
என்ன பிரச்சனைன்னு கேளுங்க.
நாங்க வந்து இங்க பாருங்க, உங்க ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கெல்லாம் எதிர்ப்பானவர்கள் அல்ல.
சும்மா வந்து வேலை வெட்டி இல்லாம எவனோ உட்கார்ந்துட்டு
ஒண்ணு. ரெண்டாவது, இது பொதுமக்களுக்கும் கேளுங்க சார், பொதுமக்களுக்கு, போக்குவரத்து மக்களுக்கு, பள்ளிக்கூட மாணவர்களுக்கெல்லாம் இடையூறு.
நீங்க ஆல்டர்னேட்டிவ் ஒர்க் ரெடி பண்ணி கொடுத்துட்டு பண்ணிருக்கணும்.
இல்ல இல்ல சார் சார்
இல்ல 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 சொல்லிட்டு அவங்க சொல்லட்டும் சார்.
சார் காலையில
ஏய் அருண்
ஐயா இங்க
தான்
இதனால தான் சார் எங்களுக்கு நிம்மதியே இல்லை.
பாருங்க சார், நாங்க என்ன கேக்குறோம்
எங்களுக்கு.
இந்த கார்னர் இருக்கிறது, இந்த கார்னர் இருக்கிறது
உங்ககிட்டன்னா, தம்பி இருங்க, நாங்க வயதானவர்கள் இங்க ஏற்கனவே கேட்டுக்கால ஆயிரத்தெட்டு தலைவலியில இருக்கிறோம். ஒரு டூ வீலர் கூட போக முடியல. இப்ப ஐயா வந்து கேக்குறாங்க, டூ வீலருக்காவது வழி விடுங்கன்னு கேக்குறாங்க. எத்தனை மணி நேரமா நாங்க கேட்ல இருக்கிறோம் தெரியுங்களா? அந்த கேட்ல நின்று காவல்துறை சொல்லுமா டூ வீலருக்கு வழி விடுங்கன்னு?
கண்டிப்பா.
சொல்ல முடியாது இல்லைங்களா?
சரி சார், உங்க கோரிக்கை என்ன சார்?
வாகன ராத்திரி பத்து மணிக்கு மேல அனுப்புங்க, மூணு மணியோட நிறுத்திக்கிறீங்க.
இல்ல இல்ல
உங்க கோரிக்கை என்ன சார்?
இதுதான் ஐயா, இரவு பத்து மணிக்கு மேல போங்க.
இதுதான், அதாவது காலையில
மாற்று வழி இருக்கா? இல்ல.
இல்ல இல்ல நம்ம
சார், இது எங்க இருந்து வருது வண்டி சார்? இல்ல இல்ல
இவ்வளவு நாள் அப்படிதான் போயிட்டு இருந்தது. இவ்வளவு நாள் அப்படிதான் போயிட்டு இருந்தது. இந்த ஒரு மாசமா தான் இங்க இந்த சைடு வருது வண்டி. இவ்வளவு நாள் ப்ராஜெக்ட் நடந்துட்டு தானே இருந்தது.
நீங்க வந்து வண்டி வர ரோட பாருங்க முதல்ல. இந்த ரோடு வண்டி போறதுக்கு ரோடு வாங்க போய் பார்க்கலாம். வாங்க வாங்க போய் பார்க்கலாம், ரோட்டை போய் பார்க்கலாம். வாங்க.
காலையில
காலையில சார், நைட்டு வரக்கூடாது சார், நைட்டு வரக்கூடாது சார்.
டைமிங் டைமிங் நம்ம எரி எரி நீங்க ஒரு நாள் வேஸ்ட் பண்ணி நீங்க பிஃபோரா பத்துல இருந்து நாலு வரைக்கும் அடிச்சிருக்கீங்க. அங்க ஒர்க் நடக்குது, அதெல்லாம் நம்ம குறை சொல்லல. நாங்க எல்லா விஷயத்துக்கும் அறிவுபூர்வமா உங்களுக்கு சொல்றோம். மக்களுடைய கோபம் இதெல்லாம் இது சொல்றாங்கல்ல, என்ன வண்டியை போகக்கூடாது அப்படிலாம் நாங்க சொல்ல வரல. இருங்க தம்பி, இருங்க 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 ஒரு நிமிஷம். அதாவது சார், நீங்க ஒர்க் பண்ணணும், அதுக்கு நாங்க ஒத்துழைக்கிறோம். ஆனா நரக வேதனை அனுபவிக்கிறோம் நாங்க, சரிங்களா?
பன்னெண்டு பத்துக்கு தானே. ஆமா சார்,
ஆனா கனரக வாகனம் போகும்.
நான் அதுல சீமந்தத்துக்கு போன டைம் ஆயிடுச்சு. நான் மணி வேன் நிக்குதுடா பாதி வழியில.
சாலை சரியில்லை, ஆனா கனரக வாகனம் போகும். கேட்டுக்கான வழியை இது வரைக்கும் யாரும் சொல்ல முடியல. நாங்க தான் அதை அனுபவிக்கிறோம். நைட்டு பத்து டு விடிய
அதுக்கப்புறமா பண்ண முடியாதுல்ல.
நீங்க சொன்னீங்கல்ல, இவங்க உங்களுக்கு இதை சொல்லிட்டோம். அடுத்த கட்டமா மொத்த குடும்பத்தை கூட நீங்க உட்கார வச்சு அதுக்கு வழி சொல்லல, விட மாட்டோம், அதையும் விட மாட்டோம்.
சேந்தா ஜெயிப்பியே போயிடலாம்.
சரி, நைட்டு போற நைட்டு போதில்ல மாமா வண்டி, அதுக்கு கிளீனிங் என்ன? நைட்டு வண்டி போதில்ல, அலோவ் பண்றாங்கல்ல, அதுக்கு கிளீன் பண்றதுக்கு என்ன?
ஒரு
அத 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 கோரிக்கை வச்சிருங்க சார்.
ஒரு நிமிஷம்,
யாராவது
பத்து டு ஆறு வரைக்கும், பத்து டு நாலு வரைக்கும் சாலையில நீங்க இந்த டஸ்ட் கிளியர் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதான் வண்டி மட்டும்தான். இங்க டஸ்ட் கிளியரன்ஸுக்கு வண்டி இருக்கு.
சரி, ஆ,
நம்ம குரூமிங் குரூமிங் மிஷின்
இப்ப அந்த மிஷினை உடனடியா அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நீங்க எடுத்து வந்து நிப்பாட்டுங்க.
நீங்க எடுத்துட்டு வந்து வச்சு ஃபர்ஸ்ட் இந்த ரோட சுத்தம் பண்ண சொல்லுங்க சார்.
ரெண்டாவது என்னன்னா, காலையில ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு முறையாவது தண்ணி
அம்மா செட்டிக்குளம் அந்த இது வரைக்கும் பண்ணோம்.
சார் நீங்க அந்த வண்டி
ஒரு இடத்த பாருங்க சார்.
சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அந்த ரோடு யாரால டேமேஜ்? அந்த ரோடு யாரால டேமேஜ்?
இதை எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கண்ணா. இத இத சும்மா கிடையாது, எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கணும். அவங்க சாரோட இதோட எழுதி வாங்கணும். வாய்மொழி பேச்சே வேண்டாம்.
டிராபிக் போடணும், டிராபிக் ஆள் வேணும் சார்.
ஒரு ஆளை இங்க ப்ரூமிங் மிஷின் ப்ரூமிங் மிஷின் இப்போ ஹாஃப் அன் ஹவர்ல வந்துரும். தண்ணி ரெண்டு தடவை ஊற்றுவாங்க.
ரெண்டு தடவை இல்லை சார், ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஊற்று சொல்லுங்க சார்.
வண்டியே போகாதப்போ இல்ல,
தண்ணி தண்ணி
அந்த வண்டி போகாத நைட்ல தான் போகுது அவங்க.
வண்டியே போகாதப்போ ஒன் ஹவர் கேட்பாங்க. ஒன் ஹவர், அதாவது வண்டியே போகாதப்போ பாருங்கண்ணா,
சார் கம்ப்ளைண்ட் பண்ணி பாருங்க, பாடு பாடு பாடு.
ரெண்டு பேப்பர் நீங்க பண்ணுங்க.
அண்ணா ஒரு நிமிஷம். காலையில
மூணு மணிக்கு ஒரு ப்ரோமோ தண்ணி விட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என் நம்பர் உங்களுக்கு இருக்கு, நீங்க ஃபோன் பண்ணுங்க. நீங்க ஃபோன் பண்ண பத்தாவது நிமிஷம் அனுப்புங்க.
எங்களுக்கு டாடா ப்ராஜெக்ட் வரதுல எங்களுக்கு லாபம் தான். ஒரு நிமிஷம், டாடா ப்ராஜெக்ட்டுக்கு எங்களுக்கு யாரும் எதிரானவங்கலாம் கிடையாது. அதுல வந்து டெவலப் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட். ஏன் நாங்க இவ்வளோ இவ்வளோ இப்போ டாடா ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு எவ்வளோ வருஷம் ஆச்சு? மூணு வருஷத்துக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்திருக்கா? இல்ல இல்ல. ஏன்னா இல்ல ஒரு இருங்க சார்.
நீங்க நான் என்ன சொல்றேன், எடுத்து
சார் அவங்க ஐஏஎஸ் ரோடு சார், அந்த ரோடு கிளியர் பண்ண சார்.
நான் ஒன்றும் தப்பே சொல்லல. நீங்க வாங்க. சார், நீங்க மூணு வாக்கு கொடுத்துருக்கீங்க. ஒன்னு பத்து டு நாலு.
இந்த வண்டியை நைட்ல பத்துல இருந்து நாலு மணி வரைக்கும் ஓட்டுவாங்க ஹெவி வெஹிக்கல்ஸ். காலையில ஆறு மணிக்கெல்லாம் அந்த பூமி மிஷின் இருக்குல்ல கிளீன் பண்றது, அது அங்க இருந்து ஆரம்பிச்சு இது வரையும் பண்ணுவாங்க. அது இல்லாம வாட்டர்
குடும்பத்தோட வந்து உக்காரலாமா நாளைக்கு?
ஓகேவா? சரியா? அங்க ஒரு ஆள் செக்யூரிட்டி போடுவாங்க.
குடும்பத்தோட உக்காரலாமா?
அப்படி நாளைக்கு மீறி இது மாதிரி வந்துச்சுன்னா ஓ எல்லா வீட்டுலயும் பாரு.
செக்யூரிட்டி செக்யூரிட்டி ஒரு ஆள் சொல்லியிருக்கிறாங்க.
அங்க போலாம்.
இவங்களை ஃப்ரீ பண்ணுங்க. அங்கே அங்கே
நெடுஞ்சாலைத்துறை கண்டிக்கிறோம். சீர்படுத்து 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 குன்னும் குழியுமான சாலைகளை சீர்படுத்து சீர்படுத்து நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சீர்படுத்து சீர்படுத்து குண்டும் குழியுமான சாலைகளை சீர்படுத்து சீர்படுத்து நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சாலையா இது சாலையா?
சாலையா இது சாலையா?
மரணப்படு குழிகளா?
மரணப்படு குழிகளா?
சாகுரோமே சாகுரோமே இந்த சாலையிலாலே தினம் தினம் சாகுரோமே.
சாகுரோமே சாகுரோமே. இந்த சாலையினாலே தினம் தினம் சாகுரோமே.
சாலையா இது சாலையா?
சாலையா இது சாலையா?
சாலையா இது சாலையா?
சாலையா இது சாலையா?
மரணப்படு குழிகளா?
மரணப்படு குழிகளா?
பாதிக்கிறோமே பாதிக்கிறோமே
பாதிக்கிறோமே பாதிக்கிறோமே.
பெண்கள் நாங்கள் பாதிக்கிறோமே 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 வியாபாரிகள் நாங்கள் பாதிக்கிறோமே பாதிக்கிறோமே பாதிக்கிறோமே.
பெண்கள் நாங்கள் பாதிக்கிறோமே. பாதிக்கிறோமே பாதிக்கிறோமே. பாதிக்கிறோம்.
பொது மக்கள் நாங்கள் பாதிக்கிறோமே,
பொதுமக்கள் நாங்கள் பாதிக்கிறோமே.
சீர்படுத்து சீர்படுத்து
சீர்படுத்து
சீர்படுத்து சீர்படுத்து
சீர்படுத்து
சரி செய் சரி செய்
சரி செய் சரி செய்.
கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். ஒப்பந்ததாரரை கண்டிக்கின்றோம். லேடிஸ் தான் அதிகமா போறாங்க இந்த பக்கத்துல. பசங்க ஸ்கூலுக்கு
பெரும்பாலும் ஓட்டுறது பசங்களை வச்சு லேடிஸ் தான் ஓட்டுறாங்களே, அது உழுந்து தவறிச்சுன்னா அவ்வளவுதான். இன்னைக்கு காலைல கூட ஒருத்தர் உழுந்தாங்க. அது எப்படி வராங்க பாரு, அந்த குண்டு மூலியமா ஏறி வராங்க பாரு. கொஞ்சம் மிஸ் ஆகணும் மரணம் தான்.
ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க, வண்டி அனுப்பிச்சு என்ன
உங்க உங்க ஐம்பது டன் வண்டி, ஐம்பது டன் அறுபது டன் உங்க வண்டி போகும் சார்.
நீங்க பேருக்குன்னா மண்ணை கொட்டிட்டு போயிட்டா சொல்யூஷன் ஆகும்.
அது வேலைக்கு ஆகாது.
ஓரளவுக்கு உங்க வண்டிகள் போற அளவுக்கு கருங்கல் போடணும். இன்றைய தினம் மீஞ்சூர் அரியன்வாயல் பகுதியில் உள்ள காட்டூர் சாலையில் வாகனங்கள் செல்வதற்கான சாலைகள் பழுதடைந்திருப்பதை பொதுமக்களும் இந்த பகுதியில் வசிக்கின்ற குடிமக்களும் இணைந்து ஒரு சாலை மறியலுக்கான ஆயத்த பணிகள் மேற்கொண்டோம். ஆனால் இந்த பகுதியில் செல்கின்ற கனரக வாகனத்தில் டாடா சாலைக்காக பணிகளை மேற்கொண்டிருக்கின்ற அந்த துறையை சார்ந்த அதிகாரி ஐயா சுரேஷ்குமார் அவர்கள் எங்களிடம் வந்து சில வாக்குறுதிகளை அளித்திருக்கின்றார்கள். கனரக வாகனங்களானது இனிமேல் இரவு பத்து மணியிலிருந்து விடியற்காலை மூன்று மணி நான்கு மணி வரையுமே பயன்படுத்திக் கொள்கின்றோம். பகல் நேரங்களில் கனரக வாகனங்கள் இந்த சாலை வழியாக பயணிக்காது என்ற உறுதிமொழியை அளித்திருக்கின்றார்கள். ஒன்று. இரண்டாவதாக, இந்த கேடுகெட்ட பனிரெண்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற ரயில்வே மேம்பால பணிகளுடைய பாதிப்புகளினால் இங்கிருக்கின்ற மக்கள் சொல்லனா துயரத்துக்கு உள்ளாகின்றார்கள். அவர்களுடைய பணி வேறு. ஆனால் இந்த சாலை வழியாக டாடா கன்சல்டன்சிக்கு போகின்ற கனரக வாகனங்கள் செல்வதனால் இங்கு இருக்கின்ற இந்த மண் சாலைகள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. ஆகவே தற்காலிகமாக இந்த வளைவு பகுதியில் இருக்கின்ற இருபுற சாலைகளையும் இந்த கனரக வாகனங்கள் அவர்களுடைய பணிக்காக டாடா கன்சல்டன்சிக்கு போகின்ற அந்த கனரக வாகனங்களுக்காக பள்ளங்கள் ஏற்படாத அளவுக்கு சாலைகளை ஒரு இரண்டு நாட்களுக்குள் நாங்கள் சரி செய்து கொடுக்கிறோம் என்ற வாக்குறுதியை ஐயா அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது தற்காலிகமாக நம்முடைய இந்த சாலை மறியல் என்கின்ற இந்த முன்னெடுப்பை தவிர்க்கின்றோம். ஆனால் இந்த பணிகள் நடைபெறவில்லை என்றால் இங்கே வசிக்கின்ற குடும்பங்கள், பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகளோடு இந்த சாலையில் நாங்கள் அமர்ந்து விடுவோம். வேறு வேறு வழியே இல்லை. காரணம், இந்த பகுதி மக்களுக்கான வாழ்வாதாரம் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டு ஆண்டு காலமாக சொல்லனா துயரத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்ற, சட்டமன்ற துறை சார்ந்த அதிகாரிகள் ஆயிரம் தடவை இந்த பகுதியில் ஆய்வு செய்து விட்டார்கள். எத்தனை முறைதான் இந்த பகுதி மக்கள் போராடி கொண்டிருப்பது? இதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற முன்னெடுப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கின்றது. அதை இவர்கள் தவிர்ப்பார்கள் என்றால் நான் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில வழிகாட்டுதல் குழு தலைவராகவும் இருக்கின்றேன். மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் செயலாளராகவும் இருக்கின்றேன். தேவைப்படும் என்றால் கடையடைப்பு செய்து பொதுமக்களோடு இங்கே அமர்ந்து விடுவோம். மூன்று நாட்கள் நாங்கள் காத்திருப்போம். இந்த சாலை பணிகள் சரி செய்யப்பட வேண்டும். பொதுமக்கள் எந்த விதமான அச்சுறுத்தலுக்கும் ஆளாகாத வண்ணம் இந்த கனரக வாகனங்கள் செல்ல வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதனை ஐயா அவர்கள் ஏற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒண்ணே ஒண்ணு சார், இதுல ஒரு ரெண்டு நாள் இல்ல, ஒரு நாலு நாளுக்குள்ள பண்ணி தரோம்.
ஓகே,
நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய வேலைக்கு
சார், அழைப்பை ஏற்று வந்து டாடா அவருக்கு நம்ம நன்றியை மனமார நன்றி தெரிவித்துக்
சார் அப்படியே சார் ரோடை பாருங்களேன் சார். அப்படியே கேமரா ரோடு எப்படி வராங்க, ரோடு பாருங்க.
ரொம்ப நன்றி சார். நீங்க பண்ணி கொடுங்க.
அந்த ரோடு எடுங்க சார்.
ஏன்னா நாங்க ஒர்க்கெல்லாம் பண்றதுக்கு தடையா இருக்குது சார்.
அந்த வண்டி எவ்வளோ கஷ்டம் வராங்க, பைக் டூ வீலர் எவ்வளோ சிரமப்படுறாங்க பாருங்க சார்.
ஆனா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார். அவ்வளவுதான்.
அப்படியே.
இல்ல இல்ல அவங்க வாக்கு கொடுத்துட்டாங்க, அதை சரி
நாலு பேர் தான் வேலை செய்யறாங்க.
எவ்வளவு பெரிய ஒர்க் இது?
ரெண்டாயிரத்தி நூறுல தான் முடியும் திருச்சி. சட்டமன்ற உறுப்பினர் நூறு பேர் அனுப்புறாங்க.